வணக்கம். திண்டுக்கல்லிருந்து பாசக்கயிறு எடிட்டர் பிஆர்டி ராஜா. இப்போ என்னென்னா, திண்டுக்கல் மாவட்டத்தில் கிழக்கு தாலுகா மானாமூனா கோவிலூர் அப்படிங்கிற பகுதியில் கனிம வள கொள்ளை பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், சுமார் ஒரு நாளைக்கு 50லேருந்து 100 லோடு கனிம மண் கடத்தப்படுகிறது. இது சம்மந்தப்பட்ட மாவட்ட தலைவர், ஆட்சித்தலைவருக்கோ தாசில்தாருக்கோ பல முறை வந்து புகார் தெரிவித்தும் இது வரைக்கும் யாரும் எந்த ஒரு நடவடிக்கையும் அப்படியே எடுக்கவில்லை. இந்த பகுதி மக்கள் எத்தனையோ புகார் கொடுத்தும் நடவடிக்கை இல்லை. இதை கேள்வி கேட்க ஆள் இல்லை. இதை பாருங்கள், இந்த பகுதி மக்கள் வந்து எங்களுக்கு இப்போ மழைக்காலம், இந்த மழை காலத்தில் மழை பெஞ்சில் தண்ணி இந்த இதில் குளத்தில் நிறைஞ்சா இந்த குளத்தினுடைய கனிம வளத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். இங்க பாருங்கள், சுமார் 50லேருந்து 100 அடி ஆழத்துக்கு ஒரு கல்குவாரி எந்த அளவுக்கு தோண்டிருப்பாங்க எடுப்பாங்களோ அது மாதிரி வந்து கனிம வளை கொள்ளையடிக்கிறாங்க இங்கே இருக்கிறத. இதை பாருங்க, இதை இது கேட்குறதுக்கு வைக்கிறதுக்கு சம்மந்தப்பட்ட யாரும் எந்த செய்திகள் போட்டாலும் எது செஞ்சாலும் இது சம்மந்தப்பட்ட எந்த நடவடிக்கை எந்த அரசு அதிகாரிகளும் எதுவுமே எடுக்கிறது இல்லை. உங்களுக்கு பார்த்தா நல்லா தெரியும். பாருங்கள், இப்போ நம்ம வரோம் தெரிஞ்ச உடனே இங்கே உள்ளே ஓடிக்கிட்டு இருந்த ஜேசிபி லாரி இதுக்குள்ளே வந்து இது வரைக்கும் எல்லாம் போயிட்டாங்க. இங்கே பாருங்கள், அப்படி தடத்தை பாருங்கள், தெரியும். இந்த தடத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அப்புறம் பதினஞ்சு ப்ரொப்போர்ஸ் உள்ளே வந்து தெரிஞ்ச உடனே எல்லாருமே பாருங்கள், இப்போ இப்போ போயிட்டாங்க. இதை பாருங்கள், சும்மா கிட்டாச்சி வச்சு, கிட்டாச்சி ஜேசிபி வெளில வண்டி வாகனம் கிடையாது, கிட்டாச்சி வாகனத்தை வச்சு மண் கொள்ளையடிக்க போகிறாங்க. சுமார் இது வரைக்கும் ஒரு 2000 3000 லோடு மண் வந்து இங்கேருந்து கடத்தப்பட்டிருக்கு. இது இந்த வீடியோ பார்த்தாவது சம்மந்தப்பட்ட மாவட்ட நிர்வாகமும் தாசில்தார், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்களா? நான் உங்கள் பிஆர்டி ராஜா, பாசக்கயிறு பத்திரிகையின் எடிட்டர்.